வணக்கம், I am Doctor Subramanian Gandhi. எல்லாருமே ஒரு தேடுதல் இருக்கு, நம் மூச்சை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுதல். வாழ்க்கைன்னா என்ன? நமக்கு ஒரு நல்ல குடும்பம் இருக்கணும், நல்ல தொழில் இருக்கணும், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது, நம்மளோட செயல்கள் பூரா வெற்றி அடையணும், நம்ம கிட்ட சேரக்கூடிய பார்ட்னர்ஸ், நாம் பண்ணுற பிஸ்னஸ், நம்ம கூட வேலை செய்கிற அத்தனை விஷயங்களும் பயணமாகட்டும் நோயாகட்டும், நாம் பார்க்கின்ற கேட்கின்ற அறிகின்ற அத்தனை விஷயங்களும் நல்லதா கெட்டதான்னு அறிஞ்சுக்கிறதா சரகலை. இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்கள தத்துவங்கள் எப்படி இயங்குது, நம்ம உடம்புக்குள்ள சக்கரன்னு சொல்கிறாங்களே அது எப்படி இயங்குது, சக்கரத்துக்குள்ள பீஜங்கள் எப்படி இயங்குது, அது எப்படியெல்லாம் மந்திரங்கள் அந்த காலத்தில் சித்தர்களும் ரிஷிகளும் மந்திரங்கள் சொல்லி வச்சிருக்காங்க. மனதினுடைய திடமான விஷயங்களை நாம் உள்ளும்புறமாக ஆற்றலாக நாம் சொல்லும் பொழுது உடம்புக்கு நோய் எப்படி போகுது, வெளியிலிருந்து வரக்கூடிய தீவினைகள் பலதரப்பட்ட நோய் கிருமிகளை எப்படி தடுக்கிறது மந்திரங்களால், எல்லா விஷயங்களும் அடங்கியதுதான் சரகலை மார்க்கம். சரம் அறிந்தால் பரம் அறியலாம் என்ற பழமொழி. பரம் என்றால் இறைவன், சகலத்துக்கும் ஒருவனே ஏகாந்த நாயகன். அந்த ஏகத்திலிருந்து தான் பிரிந்து பலவாக நன்மை தீமையாக பஞ்சபூதங்களாக கிரகங்களாக பிரிந்து வந்தது. இந்த விஷயங்களை பூரா தெரிஞ்சுக்கிறது தான் சரகலை. நம்மை பற்றிய பயணம், நம் வாழ்க்கையை பற்றிய பயணம், நாம் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரை எது நாடி மாறுகிறது, நம் மூச்சிலே என்ன நடக்கிறது, அந்த மூச்சை நாம் கவனிக்கும் பொழுது வாசியாக எப்படி மாறுகிறது, ஆற்றலை எப்படி எடுப்பலாம், நோய் வந்தால் அதை எப்படி சால்வ் பண்ணலாம், நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி சால்வ் பண்ணலாம், வாசி தியானம் எப்படி பண்ணுறது, நம்மளோட உடம்பு நோயில் இருக்கிற விஷங்களை எப்படியெல்லாம் நீக்குதல் மற்றும் சித்த மருத்துவனுடைய செந்தூரங்கள், பலதரப்பட்ட விஷயங்கள் கலந்துதான் 30 நாள் சரகலை பயிற்சி. இந்த 30 நாள் சரகலை பயிற்சி எப்படி கற்றுக்கலாம்னா, ஆஃப்லைன் உங்ககிட்ட ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கணும், கூகுள் கிளாஸ் ரூம் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணியிருக்கணும். 9976517333ங்கிற என் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் 9976517333ங்கிற லிங்க் அனுப்பிச்சிங்கன்னா போதும். 3000 ருபீஸ் 30 நாள் வாழ்க்கை முழுவதும் நம்மை வளமாக்கக்கூடிய 30 நாள். 30 நாளுங்கிறது திரும்ப திரும்ப அந்த டெய்லியுமே அந்த வீடியோ பார்க்க பார்க்க ஒரு பேச்சாளனாக மாற முடியும், நல்ல செயல் வெற்றியாளனாக மாற முடியும். மற்றும் எந்த பயணத்திலும் நமக்கு யாரெல்லாம் பொய் பேசுகிறாங்க, யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய இப்போ குழந்தை பாக்கியங்கிறோம், குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறாங்க, அதை எப்படி குழந்தை பாக்கியம் மலடியும் பிள்ளை பெறுவாள்ங்கிற தத்துவம் நம்மளுடைய மூச்சில் டிசீஸ் உள்ளவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுடைய மூச்சில் சில விஷயங்களுக்காக நாம் குழந்தை பாக்கியம் ஏங்கி கொண்டு இருக்கிறோம். எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணலாம் சக்கரங்களை, இப்போ சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணலேருந்து சகலத்தினுடைய அத்தனை விஷயங்களும் அடக்கும்.
அந்த உயிர் மூச்சுக்குள்ளே இருக்கின்ற நடக்கின்ற நடைதான் நாட்டியம். அந்த தான் சரகலை. சரம்ங்கிறது உலகத்தினுடைய விஷயங்கள் நம் மூச்சு உள்ளும்புறமாக நடந்ததால காலையில போனா நல்லது நடக்குமா கெட்டது நடக்கும், அது முன்னாடி தெரிஞ்சுக்கலாம். கரெக்டா? அப்ப அதுபடி நாம மாத்திக்கலாம். அதனாலதான் சரம் அறிந்தவங்ககிட்ட போய் பேசக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு முன்னாடி எப்படி பேசுவான், அவன் எதுக்காக வந்திருக்கான்னு கண்டுபிடிச்சிருவான் மூச்சை வச்சு. அப்ப அந்த கலை தான் சரகலை, ஆதிகலை. சித்தர்கள் சொன்னப்பட்ட விதிகளை முழுமையாக கற்று உணர்ந்ததால் நான் அதை சொல்லி தந்திருக்கேன். எல்லா வீடியோவில் நீங்கள் கூகுள் கிளாஸ் ரூம் டவுன்லோட் பண்ணி கற்றுக்கலாம். இந்த லிங்க் மட்டும் கேட்டு வாங்கி, அந்த லிங்க்கு தான், லிங்க் கேட்டீங்கன்னா 3000 ருபீஸ் முழுமையாக கற்றுக்கலாம். திரும்ப திரும்ப அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்க் எடுத்து நீங்கள் யூடியூப் டவுன்லோடரில் போட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் வீடியோவை. இல்லை நான் கூகுள் கிளாஸ் ரூம் எப்போ பார்த்தாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலான்னு பார்த்துக்கலாம். இது சரகலை இந்த கிளாஸ். இதனுடைய காஸ்ட் வந்து 3000 ருபீஸ். கூகுள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி கற்றுக்கிறது ரெகுலராகவே. அது ஆஃப்லைன் எப்போ வேணால் ஓப்பன் பண்ணி கற்றுக்கலாம். காலையில் கற்றுக்கலாம், நாளைக்கு கற்றுக்கலாம், அதுக்கடுத்த நாளும் கற்றுக்கலாம். 9976517333க்கு வாட்ஸ்அப் நம்பர், என்னோட நம்பர் போட்டிங்கன்னா நான் லிங்க் தருவேன். ஓகே, இது 3000 ருபீஸ். அடுத்த கிளாஸ் மாஸ்டர் இன் அக்குபஞ்சர். முழுமையான அக்குபஞ்சரை தெரிந்து பல ஆண்டுகளாக அனுபவப்பட்ட ட்ரெடிஷ்னல் மெத்தட் அக்குபஞ்சர். அக்குபஞ்சருங்கிறது வர்மம், பிராணா எல்லாமே ஒன்று தான். சைனாவில் அதுக்கு பேர் அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், பிராணிக் ஹீலிங், வர்மா எல்லாமே ஒரே மெத்தட் தான். உயிராற்றலை மேம்படுத்துதல். நம்ம கண்ணுக்கு தெரியாத உயிராற்றல் நம்ம ஆர்கனோட எப்படி கனெக்ட் ஆகுது, ஒரு ஆர்கனோட சிம்டம் என்ன, அந்த ஆர்கனை ஏன் ஃபெயில் ஆகுது, அந்த ஆர்கனுக்கு யார் வந்து உயிரோட்டம் கொடுக்குறாங்க, எதனால் அஃபெக்ட் ஆகுது, அதுக்கு உயிரோட்டம் கொடுத்தா எப்படி, நீடில் போட்டால் எப்படி செய்யுதுன்னு வித் மேனுவல். அந்த மேனுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அமேசானில் போனீங்கன்னா அந்த மேனுவல் வந்து மினிமம் 5000 ருபீஸ் வரும். உள்ளே இருக்க அத்தனை மேனுவலும் 15,000 ருபீஸ். அப்போ ஒரு விஷயத்துக்காக எடுக்கப்பட்ட அந்த வீடியோ ஒரு முழுமையான அக்குபஞ்சர் இஞ்ஞான் தத்துவம், அதனுடைய கொள்கைகள், 5 element theory, diagnose theory, pulse reading, pulse எப்படி 12 பல்ஸுகளை பார்த்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற energy, needling method, cupping method, ஒரு தெரப்பட்டிக்கல் மெத்தட். நான் அக்குபஞ்சர் கற்றுக்க முழுமையாக தெரிஞ்சுக்கல அப்படின்னாலும் கற்றுக்கலாம். இது 5000 ருபீஸ். யார் முழுமையான ஒரு மருத்துவனாக ஆக முடியும் வேணும்னு ஆர்வம் உள்ளவங்க மட்டும்தான் 5000 ருபீஸ்க்கு நீங்கள் முழுமையாக கற்றுக்கலாம். சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் கற்றுருக்கலாம், ரொம்ப நாள் மறந்துருக்கலாம். நான் ஒரு முழுமையான மருத்துவனாகணும், மருத்துவ ஆசை இருக்குது, நான் வீட்லேயே நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா send 9976517333 Google class room உள்ள நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உள்ள மேனுவல்ஸ் இருக்குது, பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இது master in acupuncture class, therapeutical method, traditional method. மொத்தம் சரகலை ஒன்று இருக்குது, மாஸ்டர் இன் அக்குபஞ்சர் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப்தரிசி ஹோரா பிரசன்னம். என்னுடைய 17 ஆண்டு கால அனுபவத்தை அதில் கொடுத்துருக்கேன்.
ஒரு பிளானட் உடைய டைம், இந்த டயத்தில் யாராவது கூப்பிட்டாங்கன்னா எதுக்காக கூப்பிடுவாங்க, இந்த டயத்தில் ஒரு மெசேஜ் வந்துன்னா எந்த இதுக்காக அந்த மெசேஜ் வந்திருக்கு, எல்லாமே பிளானட் ஓரியன்டாக ஓரா அடிப்படையிலே. ஓரா பிரசன சப்த ரிஷி என்றால் சப்த கிரகங்களுடைய நடை. அந்த கிரகங்களோட நடையை வச்சு நம்ம பலன் போட்டுக்கலாம். நமக்கு எதிர்காலத்தில் என்ன பிரச்சனை வருதுன்னு பரிகாரம் பண்ணிக்கலாம். எல்லாமே ஜாதகம். நான் ஜோதிடம் வெகு ஆண்டுகளாக கற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை ஜோதிடமே எனக்கு தெரியல, நான் ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் என்ன, 7 நாளுக்குள்ளே தான் இருக்கும், 7 நாளுக்குள்ளே தான் சாப்பிட்றோம், 7 நாளுக்குள்ளே தான் குடும்பம் இருக்குது, 7 நாளுக்குள்ளே தான் நோய் வருது, 7 நாளுக்குள்ளே தான் பயணம் இருக்குது, 7 நாளுக்குள்ளே தான் எல்லா விஷயங்களும் இந்த 7 நாளுக்குள்ளே தான் நடக்கும். அந்த 7 கிரகத்தினுடைய தன்மைகளை தெரிந்தால் எந்த செயலையும் நாம் வெற்றி அடைய முடியும். சரகலைங்கிறது அந்த 7 நாள் தான். சப்தரிசி கோராங்கிறது இந்த 7 நாள். இது சப்தரிசி கோரா. நான் கோரா மட்டும் கற்றுக்கிறேன், நான் எல்லாம் பலன் சொல்லணும், எனக்கு நான் பலன் பார்த்துக்கிறேன், என் தொழிலுக்கு பயன்படுது, எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறேன். அதில் நோய் கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தங்க போகிறாங்க, அந்த டயத்தில் கேட்குறாங்க, ஓகே இந்த நோய்க்கு தான் போகிறாங்கங்கிறது ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜியாக பார்க்க முடியும். எல்லா விஷயத்துக்கும் பிரசன்ன மார்க்கமாக பார்த்து தெளிவடைந்து எல்லாத்துக்கும் ஸ்கிரிப்டாட்டாக பேச முடியும். அதில் சப்தரிசி கோரா என்னுடைய அனுபவத்தை சப்தரிசி கோரா என்ற மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். அது 1500 ருபீஸ். பிரியம் உள்ளவங்க 10 உள்ளே இருக்கும், 10-15 நாள் இருக்கும். கிளிக் பண்ணி கற்றுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம் யூடியூப் டவுன்லோட் வழியாக. அது கூகுள் கிளாஸ் ரூம் எனி டைம் கற்றுக்கிற மெத்தட். 9976517333ல வாட்ஸ்அப்பில் கொடுத்தீங்கன்னா கூகுள் பே அதே நம்பர் தான், அனுப்பிச்சிங்கன்னா நான் லிங்க் தருவேன். அதுக்கப்புறம் யாரெல்லாம் அதில் லிங்க் அனுப்பிச்சிருக்கணும் அதெல்லாம் மெயின் குரூப்பில் போடுவேன். நீங்கள் அங்கே நிறைய ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட் டிஸ்கஷன் டெய்லி போயிட்டுருக்கும். ஒரு தெளிவான முழுமையான பிரசன்ன மார்க்க ஜோதிடராக மாற முடியும். சரகலைக்கும் தெளிவான வாழ்க்கை முறையை அத்தனைக்கும் நம்ம சரகலை கற்றுக்கலாம். ஒன்று பிரசன்ன மார்க்கம் கற்றுக்கலாம், இன்னொன்று மாஸ்டர் அக்குபஞ்சர். பிரியம் உள்ளவங்க மட்டும்தான் இதை தேடுதலுக்காக தேடிக்கொண்டிருக்கும் ஆர்வம் உள்ளவர்கள் மட்டுமே இதை பயன்படுத்திக்கணும். சரிங்களா? இந்த 3 கிளாஸ். இதை தாண்டி மேக்னெட்டிக் தெரப்பி இருக்குது, 500 ருபீஸ். அந்த மேக்னெட்டிக் தெரப்பிங்கிறது நார்த் போல் சவுத் போல் வச்சு உடம்புல 3000 காஸ் மேக்னெட் நெட்லேருந்து வாங்கிட்டால் நம்மளுடைய மூட்டு வலி ஆகட்டும், கால் வலி ஆகட்டும், இடுப்பு வலி ஆகட்டும், மேக்னெட்டிக் வாட்டர் தயாரிக்கிறது எப்படி, அந்த வாட்டர் இப்போ ஹேர் ஃபால் ஆகிட்டு இருக்கு, அப்போ ஒரு மேக்னெட் வாட்டர் தயாரித்து நம்ம எப்படி இது பண்ணலாம், உள்ளே இன்டேக் பண்ணி ஒரு நாளைக்கு 60 ml காலையிலும் சாயந்தரம் சாப்பிட்டோம்னா உடம்பு எப்படி புத்துணர்ச்சி ஆகுதுங்கிறது 200 வகையான நோய்க்கான மேக்னெட்டிக் தெரப்பி வெறும் 500 ருபீஸ். அதுவும் கூகுள் கிளாஸ் ரூமில் இருக்குது. எது வேண்டுமோ விருப்பம் உள்ளவருக்கு மட்டும்தான் இந்த ஸ்பீச்சு. அதுக்காக இது விளம்பரம் அல்ல, வெகு ஆண்டுகளாக தேடிக்கொண்டு இருக்கவங்களுக்காக இந்த முறை. நன்றி.